தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆன்லைனில் காஸ்ட்லியான செல்போனை ஆர்டர் செய்த ஒருவருக்கு டைல்ஸ் கல் வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவின் எலச்சனஹள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் பிரேமானந்த். அவர் பெங்களூருவில் இருக்கும் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். அக்டோபர் 14ஆம் தேதி அமேசான் ஆன்லைன் வர்த்தக நிறுவனத்தில் 1.86 லட்சம் ரூபாய்க்கு ஒரு செல்போனை ஆர்டர் செய்துள்ளார். தனது HDF credit card மூலம் அவர் செல்போனை ஆர்டர் செய்தார். பிரேமானந்த் ஆர்டர் செய்த செல்போன் பார்சல் அக்டோபர் 19ஆம் தேதி மாலை அவரது வீட்டிற்கு வந்துள்ளது. டெலிவரி ஊழியர் அந்த பார்சலை பிரேமானந்திடம் ஒப்படைத்துள்ளார். இதையடுத்து வீட்டிற்கு வந்த பிரேமானந்த் பார்சலை திறந்து பார்த்துள்ளார். அப்போது அதில் செல்போனுக்கு பதிலாக வீட்டின் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் டைல்ஸ் கல் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பிரேமானந்த் உடனடியாக தேசிய சைபர் குற்றப்பிரிவிலும் எலகச்சனஹள்ளி காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.